தேவர்க்கெல்லாம் பொருள் அல்லவா? தேவா உன்னை நான் எடுத்து சொல்லவா? தேவா உன்னை நான் எடுத்து சொல்லவா? அழகால உண்ட சிவேன் பாலனாக வந்த மகன், பாலனாக வந்த மகன், அந்த சரகன பொய்யில் வந்தவன், அந்த சரகன பொய்யில் வந்தவா, ஆறு கோடியா நானும் சென்றவா. ஈசனோட ஈசனோட பொறி உடைத்தாய், தேசிகன நிலைமையில் எடுத்தாய், தேசிகன நிலைமையில் எடுத்தாய், நாரத தன்னை கணிக்காய், நாடிய உலக சுத்தி, நாடிய உலக சுத்தி, தொந்தி கணபதி முந்திகானி வெறி, தொந்தி கணபதி முந்திகானி கண்டத தெரியும் மலையில் அமர்ந்தவன்.
வேலவனம் ரூபம் எடுத்தாயே, கானக்குறவள்ளி அறை அடுத்தாயே, கானக்குறவள்ளி அறை அடுத்தாயே, வள்ளியுடல் கானகத்தே அள்ளி தினே மாவும் உண்டாயே, அள்ளி தினே மாவும் உண்டாயே, தேனம் தினம் அவன் தேடிய உண்டவங்க, தேனம் தினம் அவன் தேடிய உண்டவன். ஆத்தா முத்துமாரி தாயே, ஆயிரங்கோடி நிலவு எம்மாங்காரி உருவா, உனக்கு அம்மாவாசை இரவினிலே அலங்கார உருவம், உனக்கு அம்மாவாசை இரவினிலே மெய்யான உருவம்,
ஆயிரம் கோடி நிலவு அம்மாங்காடி உருவா.
எம்மாங்காரி உருவம்.
உனக்கு அம்மா பாத இரவினிலே அலங்கார உருவம். உனக்கு அம்மா பாத இரவினிலே அலங்கார உருவம்.
ஆத்தா ஆதிபராசக்தி, நீ ஊஞ்சலிலே ஆடும் போது உள்ளத்திலே குதம்மா, ஊஞ்சலிலே ஆடும் போது உள்ளத்திலே குதம்மா, எந்த உள்ளத்திலே அமர்ந்தாமையும் மறக்குதம்மா, எந்த உள்ளத்திலே அமர்ந்தாமையும் மறக்குதம்மா.
நீ ஊஞ்சலிலே ஆடும் போது உள்ளத்தில் புதம்மா.
ஏ உள்ள சிலிக்குதம்மா.
எங்கள் உள்ளத்திலே அவர்தான் மறக்குதம்மா. எங்கள் உள்ளத்திலே அவர்தான் மறக்குதம்மா.
ஆத்தா அங்காள பரமேஸ்வரி வாத செய்ய வந்த வாதனி வதத்திடும் நீலி.
அம்மா பதை தேடும் நீ,
வாத செய்ய வந்த வாதனி வதத்திடும் நீலி.
அம்மா பதை தேடும் நீ.
அந்த வஞ்சகன் வல்லாளனே கொந்திட்ட தூளி. அந்த வஞ்சகன் வல்லாளனே கொந்திட்ட தூளி.
அம்மா வாதி செய்ய வந்தவரை நீ வதைத்திடும் நீ.
யம வதத்திடும் நீலி.
அந்த வஞ்சகவல்லான் என்னை நீ கொன்றிட்ட தூளி. அம்மா வஞ்சகவல்லான் என்னை நீ கொன்றிட்ட தூளி.
ஆத்தா முத்துமாரி தாயே புன்னகையில் சிரித்த திருப்பி பூவாடை காரி.
எம்மா பூவாடக்காரி,
புன்னகையில் சிரித்த திருப்பு பூவாடை காரி.
எம்மா பூவாடக்காரி.
இந்த பூமி போல பாட வந்தே அங்காள ரூபி. இந்த பூமி போல பாட வந்தே அங்காள ரூபி.
பாப்பா நீ மட்டும் ஒத்துக்கிட்டனா,
ஏண்டா தம்பி? ஏய் எதுக்குடா
நீ மட்டும் ஒத்துக்கிட்டனா அடி அஞ்சு காலி நிலம் இருக்கு, அடி அஞ்சு காலி நிலம் இருக்கு,
ஒத்துக்கிட்டா? அஞ்சு
அஞ்சு காலி நிலம் இருக்குது என் ஊரு பல்லகச்சேரியில. உனக்கு அஞ்சாமல எழுதி வைப்பேன்.
உனக்கு
ஏன் மச்சான்
உனக்கா உனக்கு அஞ்சு காணி உனக்கு ஒரு சந்தில போய் பார்த்தா முட்டியால பழத்துல அவன் வீடுக்கு பள்ளத்துல கிடக்குது. வீட்டுக்கே அது அந்த இடமா பத்துக்கு பத்துக்கு கூட வராது. முக்காசின்னு தெரியல, அது காசுன்னு தெரியல. அது இவர் அஞ்சு சிண்டு இவர் வந்து
ஏடா கமலாட்டி ஏறி போறோட எம்மாத்திரம் இருக்குது.
அஞ்சு காணி.
அட புறம்போக்கு.
ஏன்டா இந்த வைக்கிறோம்? அடி கொஞ்சம் நஞ்சங்க ஆசை இல்ல.
கொஞ்ச நஞ்ச ஆசை இல்ல
சாமியே சொல்ற வான விட்ட ஐயப்பா.
சரணமையப்பா. ஏய் சரணமையப்பா.
ஏன் இந்த ஊர்ல கிணத்துல போன சொரான விடுறதுதான் வேலை.
பரவாயில்ல கண்ணு. எங்க கிணத்துல ஐயாயிரம் போய் விட்டா அந்த
ஆ மூஞ்சி தெரிஞ்சிரும். இது ஏரி ரவாண்டி ஏரி.
பரவாயில்ல கண்ணு, அது போனால் போகட்டும்.
ஆ ஆ உக்காரு போகட்டும்.
ஏய் எங்க போட்டோம்? வல்லவேல் பிடித்த சங்க வஞ்சகன் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ, துள்ளிய மௌலி பத்தும் துளைக்கவோ விடவோ என்று செல்லிய ராமருக்கு செவிதல் உரைக்க சென்றேன்.
போரு கஞ்சி வாங்கலாமோ விடவா என்று உழைக்க சென்று என்னது அம்மா?
என்ன தெரியுமா? ஒரு நாள் தினத்திலே ராமருக்கும் ராவணாதிகளுக்கு சண்டை ஏற்பட்டு விட்டதா.
ஆ ஆ ஆமா
அப்போது ராமரான கோலத்தை தாங்கி அம்பெய்து கொண்டிருந்தார்.
தாங்கி ஆமா ஆ ஆ கேட்டது.
அந்த நேரத்தில் இந்த இடதுகரமானது வலது கரத்தை பார்த்து கேட்டதா, வல்லவேல் பிடித்த சங்கை வஞ்சகன் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ, சாப்பாட்டுக்கு நான் முந்தி போய் சாப்பிடுறேன், சண்டைகிற பயந்தியா பின்னாடி போறேன் அப்படி என்று இந்த இடதுகரமானது வலது கரத்தை பார்த்து கேட்டதாம்.
போரு கஞ்சி வாங்கலாமோ, முந்தி போற பின்னாடி போற. ஆ ஆமா ஆ
அது வலது வந்து விட்டதாம். துள்ளிய மௌலி பத்தும் துளைக்கவோ விடவோ என்று செல்லிய ராமருக்கு செவிதல் உரைக்க சென்றேன்.
உரைக்க சென்று
அந்த ராவணனுக்கோ பத்து சிரம், இருபது கரம், பத்து சிரத்தும் ஒரே பானத்தால் அறுத்து வருவதா இல்லை ஒவ்வொன்றாக அறுத்து வருவதா அப்படி என்று
பத்து சிரம் கரம் ஆ ஆ ஆ
ராமரின் செவியிடத்தில் கேட்க சென்றேனே தவிர நான் சண்டைக்கு பயந்து பின்போகவில்லை அப்படி தெரிவித்ததா.
தவிர இல்லை. ஆ ஆ மகாவிஷ்ணு மலர் மங்க மகாலட்சுமி.
அதை போன்று ஸ்ரீ ராமரி மறுவாளர் மகாவிஷ்ணு மார்பிள் அமர்ந்திருப்பார் மலர்மங்க மகாலட்சுமி. அப்பேற்பட்ட லாலாப்பேட்டை கூடலூரிலே கும்பிடப்பட்ட தெய்வமாகிய முருகப்பெருமான் ஆறுமுகம் பன்னிரண்டு கரமளித்த முருகப்பெருமானுக்கு மந்திர அமர்ந்திருக்கும் மகமாரி அம்மனுக்கும் மற்ற எல்லையில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் நம்மளை போன்ற நாடக ஆசான்களுக்கும் தண்டனையை சேர்ந்த ஸ்ரீ கங்கை அம்மன் நாடக சபா மன்றத்தில் உள்ள அனைத்து பேர்களுக்கும் உனக்கும் இந்த சின்ன சிறுவன் அரிய கொடி வணக்கம்
ஆ ஆமா ஏய் ஆ ஏய் ஆ தேவவிளக்கம் ஆ முதல் ஏய் ஏய் ஆமா ஆ ஏய் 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 ஆ வணக்கம்மா.
இப்ப சபைக்கு வந்தேனே.
ஆ சொல்லு
நான் யார்? யாருக்கு மனைவி? சக்தி சக்தி சரதாரியே அவ சங்கரே தனகி தேவி, சங்கரே தனகி தேவி, அத்தி முகனை இந்த மதாமனிதோ வந்தேன் வந்தேன் அம்மனிதோ என்பார் என்ன கொண்டு நான் யார் என்றால் ஏ காலங்களிலே உலகமானது கோழி முட்டை வடிவத்தில் இருந்ததாம்.
அம்மா யார் என்றால் ஆ ஏய் ஓ கோழி முட்டை வடிவத்தில்.
ஆமா, ஒரு நாள் தினத்திலே படிந்து வெடித்து மேல் பாதி ஆகாயமாகவும் கீழ் பாதி பூமியாக வந்து விட்டது.
ஆ ஆ வெடித்து ஆகாயம் பூமி பூமியாக.
அப்போது அந்த மஞ்சள் கருவிலே ரீம் ரீம் என்ற சத்தத்துடனே மின்னல் கொடி வழியாக மூன்று கண்ணுடனே திரு சூலத்துடனே பிரித்த கூந்தலுடனே அகோர ரூபத்துடனே சக்தியாக நான் தோன்றினேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஏய் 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 சத்தியாக நீ தோன்றினீர்.
சக்தியாக நான் தோன்றினேன்.
ஆ ஆ
அப்போது பூலோகத்தில் மாநில ஜென்மமே கிடையாது.
கிடையாது.
எனக்கு ஒரு ஆண் துணை வேண்டும் என்று ஒருவருடைய மண்ணை எடுத்து பூஜை செய்யும் போது முதல் முதலாக விநாயகன் அம்மா என்று ஓடி வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
யாரு?
விநாயகர் அம்மா என்று ஓடி வந்தார்.
விநாயகன் அம்மா என்று ஓடி வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் மகனாகட்டும் என்று ஒதுக்கிவிட்டு இரண்டாவதாக ஒருபடி மண்ணை எடுத்து பூஜை செய்யும் போது அண்ணாவாகிய கோபால கண்ணன் தங்கா சக்தி என்று ஓடி வந்தான்.
கண்ணன் ஓ தங்கா,
ஓ தங்கா சக்தி அப்படி என்று அண்ணாவாய கோபால கண்ணன் ஓடி வந்தார்.
அதான் ஓ தங்கா. ஆ ஆ அண்ணனாகட்டும்.
இவர் நமக்கு அண்ணனாகட்டும் என்று அவரை ஒதுக்கிவிட்டு ஒருவனை மண்ணை எடுத்து லிங்காராத புருஷ செய்தேன்.
ஆ ஆ செய்து. ஆ ஆ ஆ
அப்போது அந்த பூஜையிலே பரமக்கடவுளால் பெண்ணே பார்வதாய் ஓடி வந்தார்.
பரமக்கடவுள் பெண்ணே பார்வதா என்று ஓட்டி வந்தார்.
ஓடி வந்தார்.
ஆ வந்து விட்டார்.
நமக்கு ஏற்று கணவாளன் வந்துவிட்டார் என்று கட்டி அணிய சென்றேன்.
ஆ ஆ ஆ
அப்போது அண்ணாவாய கோபால கண்ணன் சக்தி போது பரம கடவுளால் சேர்த்து வைக்க வேண்டுமானால் உனக்கோ மூன்று கண் இருக்கிறது.
கண்ணன் ஆ ஏய் ஆ ஆ ஆ
உன் நெற்றிக்கண் எடுத்து பரமகட நெத்திலே பொருத்தினால் உன்னை பரம சேர்த்து வைக்கிறேன் அப்படி என்று அண்ணாவாய கோபாலக்கண்ணன் தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ தெரிவித்தார்.
மன்னவரின் பேர் ஆசையினால் என் நெற்றிக்கண் எடுத்து பரமகட நெத்திலே பொருத்தினேன்.
ஆமா. எடுத்து பொருத்தினீர். ஆ ஆ ஆ ஆமா.
அப்போது என் நெற்றிக்கண் எடுத்த இடத்தில் உதிரமானது வடித்துக் கொண்டிருந்தது. அப்போது அண்ணாவாய கோபாலக்கண்ணன் அவர் பெருமை வைத்து இந்த உதிரத்தை அடைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் இந்த பெண்கள் அணியக்கூடிய குங்குமம் திலர்தமாக அமர்ந்து விட்டது.
ஆ எந்த காலத்துல பொம்னாட்டி இப்ப எந்த காலத்துல பொம்னாட்டி குங்குமம் வைக்குதுவா?
யா
எதுக்கு எடுத்தாலும் ஸ்டிக்கர் போட்டு.
எதுக்குடா?
யானு கேளு.
எப்படி?
இப்ப வயசு பொண்ணுங்களாம் அதிகம் வைக்கிறது இல்ல, வயசான கேள்வி தான் இப்ப அதிகமா வைக்கிறது.
ஆ என்னென்ன போட்டு? ஆ மஞ்ச போட்டு, பொட்டு, செகு போட்டு.
மஞ்ச புடவை கட்டினா மஞ்ச போட்டு, வெள்ளை புடவை கட்டினா வெள்ளை போட்டு, செவப்பு புடவை கட்டினா செவப்பு போட்டு, அடுத்ததுக்கு ஸ்டிக்கர் வந்துச்சு.
ஆமா,
ஏன் குங்குமம் வச்சா என்ன ஆயிடுன்னு கேக்குறது?
என்ன
குங்குமம் வச்சா அலைஞ்சிடும்.
ஆ
அது எவன் வாரத்துல ஒரு கிலோ வாங்கிட்டு உக்காந்துருக்குது.
வைக்கிறது?
இதெல்லாம் வைக்கலாம், எடுத்து கண்ணாடி ஓட்டலாம், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
அப்படி கிடையாதா? ஒரு பெண்களா பிறந்து விட்டார், மஞ்சள் பூசி குங்குமம் வைத்தார், அதோ மகாலட்சுமி வருகிறார்.
ஒரு மூஞ்சிலையாவது ஒரு முகத்திலையாவது போயிங்க நீ வேணா குங்குமத்தை காட்டு பார்ப்போம்.
ஆ இல்லையே, இல்ல.
காட்டுற நீ வேணா அப்புறம் சொல்ற பூரா ஸ்டிக்கர் போட்டு.
ஆமா, அதை பெண்களுக்கு திருமணமாக அமர்ந்து விட்டது.
ஆமா.
அப்போது அண்ணாவாகிய கோபால கண்ணன் பரமக்கடவுளை பார்த்து கண்சாடை செய்தார்.
ஆ ஆ ஆ செய்தார்.
இதை சாடை அறிந்த பரமக்கடவுளானவர் அவர் நெற்றிக்கண்ணை திறந்து என்னை பஸ்பமாக எடுத்துவிட்டார்.
ஆ ஆ நெற்றிக்கலை திறந்து பஸ்மமா எரித்தார்.
ஏற்றி விட்டார். இரண்டாவது யாருக்கு மனைவி தெரியுமா?
யாருக்கு?
அந்த முக்கன் அந்த முக்கன் தேவி அந்த முத்திகான இந்த மாதம் இரண்டாவதாக தச்சகாவில் ஆண்டு வரக்கூடிய தக்கனுக்கும் தரணிக்கும் நான் பிறந்தேன் பிறந்தேன்.
பிறந்து
அப்போது பருவம் எங்கு அடைந்தவுடனே ஒரு நாள் தினத்திலே பரமகடனார் தச்சகாவில் வந்து என்னை திருட்டு என்று செய்து விட்டார். கைலாயத்திற்கு திருட்டு விளைய சேர்த்தாரா?
என்னது அடி பல்லகில்ல உளுத்துருவேன்.
ஏண்டா
மூர்த்தியே மூர்த்தியே இங்க வா மச்சான்.
ஏமா
ஒரு ஆம்பளை ஒரு பொம்னாட்டி கையை பிடிச்சி ஈக்கக்குள்ள கத்தி ஆம்பு ஊர்ல இருக்கிறவங்கள கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாதா?
ஆ ஈக்கக்குள்ள கூப்பிடலாம் தான்.
இந்த பொம்னாட்டி கையை பிடிச்சி ஈக்கக்குள்ள வாயில நீ இன்னாத்த வச்சிருந்த
ஆ
யார் வேற
வந்து கத்திருக்கலாம், ஐயோ ஓடியாங்களா, ஒரு ஆம்பளை கையை பிடிச்சி ஈக்கிறோம் வந்து காப்பாத்துங்களா அப்படின்னு கத்தலாம்.
ஆ ஆ ஈக்கிறா ஆ கத்தி இருப்பண்டா.
நீ நீ இஷ்டப்படாம ஒரு ஆம்பளை உன் மேல கை வைக்க முடியுமா?
ஆ முடியாது.
அப்புறம் நம்ம அப்புறம் நம்ம சொல்றோம்,
அவர் பேரில் எனக்கும் ஆசைடா. அதனால இரண்டு பேரும் கைலாயத்துக்கு சென்று விட்டோம். அதன் பிறகு ஆ
நீங்க எப்படி ஈத்துட்டு போனீங்களோ அந்த மாதிரி தான் கரும்பு காட்டுக்கு ரெண்டு ஓடுது.
எங்கடா உன் தங்கச்சியா?
என் தங்கச்சியே தான் போகக்குள்ள ஒரு பையன் தான் எடுத்துட்டு போனது, வரக்குள்ள ரெண்டு பையன் வருது.
ஆ எடுத்துட்டு போனது. ஆ ஏன் கேட்கறது ரெண்டு பையனே?
யார் ஏமா இது யாருமா பையன்?
ஆ அவர்தரா.
அவரு தான் எங்க வீட்டுக்காரர் பையனா
அவருன்னா எவரு?
ஆ
ஆமா பையன்.
அப்படின்னுது.
அப்படிங்குது.
ஏன் நான் நினச்சிக்கிட்டேன் நம்மளுக்கு கல்யாண செலவு மூணு லட்ச ரூபா மிச்சம், போனா போனா போதுன்னு விட்டுட்டேன்.
ஆ மிச்சம் குவாட்டர் அஞ்சு குவாட்டர் குடிக்கலாம். அப்படி இல்லடா, தேவர் செய்த தவறை மாநில மக்கள் செய்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படி இருக்கும் போது கைலாயத்துக்கு சென்று விட்டோம்.
ஆ ஆ
என் தந்தைக்கு கோபம் பிரவேசித்து விட்டது.
ஆ
பரமக்கடவுளை என் மகளை திட்டுதல் சென்று விட்டாரே அப்படி என்று கோபதாபத்தோடு இருந்தார்.
ஆமா. ஆ ஆ ஆ அச்சகா.
அங்கிருந்த பிரிவெல்லாம் பார்த்து, அல்லது தச்சகா, என்று இருந்தாலும் உன் மகள் விட்டு போகாது, அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சீர்வசனை கொடுத்து வா அப்படி தெரிவித்தார்கள்.
ஆமா. சீர்வரிசை. ஆமா. ஆ
அதை ஏற்றுக்கொண்டு என் தந்தையானவர் தச்சகாபுரியில் இருந்து எனக்கு கொடுக்க வேண்டிய சீர்வரிசைகளாக எடுத்துக்கொண்டு கைலாயத்துக்கு வந்தாரு.
ஆ ஆ ஆ ஓ கைலமலைக்கு வந்தார்.
வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போட்டோன்னா அப்படியே
வந்த உடனே சீர்வரிசைகளை வைத்து விட்டு, பரம கடவுளே, மருமகனே, நான் சீர்வரிசை எடுத்து வந்து இருக்கிறேன், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி என் வீட்டுக்காரர் காலில் விழுந்து கொண்டார். ஏண்டா
ஒரு மருமகன் காலில் போய் மாமனார் வீந்து கும்பிடுவாங்களாம்.
ஏன்
மாமனார் காலில் தான் மருமகன் வந்து வீந்து கும்பிடணும்.
விழுந்து கும்பிடணும்.
மருமகன் காலில் போய் மாமனார் வீயறது இல்லை.
ஆ அப்படி கிடையாதுடா.
ஆ
என் தந்தையார் வீட்டு எங்க வீட்டுக்காரர் காலில் விழுந்திருந்தா நாங்க அந்த பொருளை ஏற்றிருப்போம்.
ஆ ஆ
என் வீட்டுக்காரன் தகுந்த மரியாதை கொடுக்கவில்லை, நானும் தகுந்த மரியாதை மரியாதை கொடுக்கவில்லை.
ஆ அப்படிதான் பண்றீங்க இப்ப பொட்டச்சி எல்லாம்.
எதுக்கு?
ஆ வளர்த்தவங்கள பாக்குறது இல்ல, கொண்டு போனவர் தான் பாக்குறது இப்ப.
ஆமா ஆமா, அப்படி கிடையாதுடா.
ஆ ஆ
புகுந்த வீடா பிறந்த வீடா ஒரு பெண்களை கேட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
பிறந்த வீட்டை விட்ட புகுந்த வீட்டை பெருமையை தான் பேசுவார்கள். அதனால பிறந்த வீட்டை பெருமை விட்டுட்டு புகுந்த வீட்டு பெருமை தான் நினைத்தேனே தவிர தந்தையை பத்தி நான் நினைக்கவே கிடையாது.
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படி நாங்கள் எந்த மரியாதையும் கொடுக்கவில்லை.
ஆ ஆமா.
என் தந்தை கோபம் சித்தித்தது.
ஏய் ஏய்
இவ்வளவு தூரம் வந்துமே நமக்கு தகுந்த மரியாதை கொடுக்கவில்லையே, பரம கடவுளை அழிக்க வேண்டும் அப்படி என்று தச்சிகாவலை சென்று மரண யாகம் நடத்தினார்.
ஏய் ஆமா. ஆ ஏய் ஓ மரணநாயகம்.
ஆமா, தக்கன் வாழ்க ஈசன் ஒழிக அப்படி என்று யாகம் நடத்தினார்.
ஏய் ஏய் ஒளிகை. ஆ ஆமா.
அந்த யாகத்தின் சுவாலையானது என் மன்னவரின் திரேகமானது எரிந்து கொண்டிருந்தது, எரிந்தது.
ஆ திக்கு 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 திக்குன்னு எரியுது. ஆ
சுவாமி, இதனால் இல்லாமல் இது என்ன புதுமை என்று கேட்டேன்.
ஆ ஆமா.
பெண்ணே தாட்சாயணி, உன் தந்தையானவர் என்னை கொல்லும் பொருட்டு மரண யாகம் நடத்துகின்றார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த அக்கினி சுவாலையானது எரிகின்றது அப்படி தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, எனக்கு விடை கொடுங்கள், என் தந்தை நடத்தக்கூடிய யாகத்தை நிறுத்தி வருகிறேன் அப்படி என்று கேட்டேன்.
ஆமா இழுத்து வரேன். ஆ ஆ
பெண்ணே தாட்சாயணி, நீ அங்கே செல்ல வேண்டாம், உன் தந்தையான தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டார் அப்படி தெரிவித்தார்.
ஆ கொடுக்க மாட்டான். ஆ ஏழாமல்.
அவர் வார்த்தையை கேளாமல் அவர் இடபாகத்தில் குதித்து ஓட்டு ஓட்டமாக ஓடினேன்
ஆ சத்தியாபுரி ஒன்னையா.
ஓடினேன்.
ஆ ஆ ஆ ஆ
தந்தையே, யாகத்தை நிறுத்துங்கள் அப்படி என்று எவ்வளவு கத்தினேன், கழுதினேன், கெஞ்சினேன்.
ஆ நிறுத்தவில்லை, கொடுக்கவில்லை.
தந்தையானது யாகத்தை நிறுத்தவில்லை, எனக்கு தகுந்த மரியாதை கொடுக்கவில்லை. அங்கிருந்து கைலாயத்துக்கு ஓடி வந்தேன்.
ஓடி வந்து தாட்சாயணி ஏழாம போனாயோ என்னைய செல்லடி.
பெண்ணே தாட்சாயணி, எப்போது என் வார்த்தையை கேளாமல் சென்றாயோ உனக்கு என் இடவாகத்து இடம் கிடையாது அப்படி தெரிவித்து விட்டார்.
ஆமா. ஆ ஆ கொடுக்கவில்லை.
மன்னவரும் என்னை வெறுத்து விட்டார். தந்தையை தகுந்த மரியாதை கொடுக்கவில்லை, இனிமேல் உயிரை வைத்திருக்க கூடாது அப்படி என்று என் தந்தை நடத்தக்கூடிய யாகத்தில் விழுந்து மறுபடியும் பஸ்பமாக எரிந்து விட்டேன்,
ஆ ஆ ஆ எரிந்து சாம்பலாக ஆகிவிட்டு அடுத்தது போடு.
ஆகிவிட்டேன். மூன்றாவது யாருக்கு மகள் தெரியுமா? இதான் தெரிவிக்கிறேன். பர்வதராஜன் கோமாதி, பர்வதராஜன் கோமாதி, பரமந்தானுக்கு மாறி, பரமந்தானுக்கு மாறி, பர்வத தேவி வாரே.
குண்டோதரா, மறுபடியும் பர்வதராஜனுக்கும் மேலை அம்மனுக்கும் பார்வதியாக பிறந்து ஆயிரம் லிங்காதார பூஜை செய்து பரம கடவுளை மணந்திருக்கின்றேன்.
எம்மா ஆ ஆ ஆ ஆ செய்து ஆ
நான் யாரும் தெரிந்து கொண்டாயா?
எம்மா ஆதிகை லாயத்தில் வரமிடமாகத்தில் அருமல சொந்தவள் நீயே.
நீயே
அன்பான பாஞ்சால எக்கியம் தன்னிலே அருமையா பெண் பிறந்தவள் நீயே.
தண்ணீரே நீயே
ஆகாத துரியன் துச்சோதம் படைகளை சூதாடி கழித்தவள் நீயே.
மலைகளை நீயே
ஆதி நாராயணன் தங்கையர் ரகுபதா.
வாழ்ந்திருப்பாய்.
எம்மா சக்தியும் தெரியாமல் எதா வார்த்தை தவறா விட்டிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்க ஆ ஆ ஆமா.
மன்னித்துக் கொண்டேன்பா. அப்படி மருமகளை மணந்திருக்கின்றேன். இந்த தினத்தில் ஏதோ காரணமாக மன்னவர் அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆ கொஞ்சம் நில்லுங்க, பாத்துட்டு வர. ஐயா கைலாசம்.
ஏய் தங்கச்சி முண்டை.
அழைத்திருக்கின்றார். அதனால் நான் மட்டும் போகக்கூடாது. என் தங்கை கங்கை அழைத்து இருவரும் சென்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா. ஆ பார்வதி அம்மன் அழைக்க கங்கை தன்.
அவ்வளோ அகலமாக எடுத்துக்கலாம். இவ்வளோ வரைக்கும் எடுத்துக்கலாம். அகலமாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கல்யாணத்துக்கு எடுக்க ஸ்டாண்டு பெரிய கேமரா புக் பண்ணுவோம்.